ஆதி பாரதி சீரியல் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. ஆதி வந்து தமிழ்கிட்ட வந்து தன்னோட லவ்வரை பற்றி வந்து சொல்கிறாங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. ஆதி வந்து கார் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பாரதி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து செஞ்சது ரொம்ப தப்பு அப்படின்னோன்னா, நான் என்ன பண்ணுறது, வாழ்க்கை பூரா ஸ்வேதாவை என்னால் ஏமாற்ற முடியாது, அதனால் வந்து நான் இந்த முடிவை மாற்றிக்க முடியாது, அது இதை பற்றி பேச வேணாம் அப்படின்னோன்னா கரெக்டாக வந்து தமிழ் கேட்குறாங்க. ஃப்ரெண்ட், நீங்கள் வந்து நான் ஒன்று கேட்குற மட்டும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னோன்னே, என்ன அப்படின்னோன்னே, உங்கள் லவ்வர் வந்து யாருங்கிறத கொஞ்சம் சொல்லுங்களேன். இல்லை அதெல்லாம் இப்போதைக்கு சொல்லக்கூடாது, நான் நேரம் வர்றப்ப சொல்கிறேன் அப்படின்னோடனே, நீங்கள் அப்போ சொல்லுங்கள், இப்போதைக்கு வந்து அவங்க எப்படி இருக்காங்கன்னு வந்து அவங்கள கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னோடனே கரெக்டாக ஒரு பாட்டை ஒன்று போட்டுடுறாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க வந்து பேரழகி அப்படிங்கிற மாதிரி சாங் வந்து ஓடுது. அதை பார்த்தோன்னே வந்து ஆதி கரெக்டாக வந்து க பாரதியை பார்க்குறாங்க. பாரதியை பார்த்தோன்னே கரெக்டாக வந்து கண்ணாடியை பார்க்குறாங்க. பா டக்குன்னு திரும்பிக்கிறாங்க. தமிழ் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட், நான் உங்கள் லவ்வர் யாருங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னோடனே அதிர்ச்சி ஆயிடுறாங்க எல்லாரும். யாராக இருக்கும் அப்படின்னு கே சொல்லு அப்படின்னோடனே, இல்லை தமிழ் வந்து கரெக்டாக நோட் பண்ணிட்டாலோ அப்படின்னோடனே, ஃப்ரெண்ட் நான் தானே அப்படின்னோடனே எல்லோரும் சிரிச்சிட்டாங்க. ஆமாம், இதில் என்ன சந்தேகமே வேண்டாம், நான் எப்போயும் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன், காலத்துக்கும் உன் கூட இருக்கணுங்கிறதுக்காக தானே இந்த கல்யாணத்தையே நான் நிப்பாட்டினேன் அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து பார்க்குறாங்க. ஆதியும் திரும்பி பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே ரெண்டு பேரும் வந்து இப்போ காரில் போயிட்டுருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து வீட்டில் வந்து சாரதா வந்து செம கோவத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப் கரெக்டாக வந்து ஏகாம்பரம் வந்து சமாதானப்படுத்தலான்ட்டு பார்க்குறாங்க. விடுங்க, நீங்கள் நீங்கள் வந்து ஆதியை கேட்காம வந்து நீங்கள் கல்யாணம் நிச்சயம் பண்ணது வந்து உங்கள் தப்பு தான் அப்படின்னோடனே, இது ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டுமே, என்கிட்ட வந்து அவன் சொல்லியிருக்க வேண்டியது தானே, சொல் வேணான்னு சொன்னான்னா நான் என்ன மாட்டேன்னா சொல்ல போகிறேன், இப்படியே பண்ணிட்டானே, நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றிட்டானே அப்படிங்கிறாங்க. அப்போன்னு பார்த்தா இப்படியே இருந்தால் சரியாக வராது, ஏகாம்பரம் ஸ்க்ரூ திருவ ஆரம்பிச்சிட்டான், நம்ம போய் ட்ராமாவை கண்டினியூ பண்ணுவோன்னு மூணு பேரும் வராங்க. வந்தோடனே நாங்கள் மூணு பேரும் இந்த வீட்டை விட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏமா வீட்டை விட்டு போகணும், என் மேலே நம்பிக்கை இல்லையா, கொஞ்சம் நேரம் பொறுமையாக இரு, எதுவாக இருந்தாலும் ஆதி வந்து உன் கழுத்தில் தான் தாலி கட்டுவான், அதுக்கு நான் பொறுப்பு உறுதி, இதுக்கப்புறமா நம்புறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ கவலைப்படாத, நிச்சயமாக வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என் பொறுப்பு, அதுக்கு உதாரணமாக வந்து நான் உனக்கு ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னோடனே கொஞ்சம் நேரம் பொறுமையாக இரு, வக்கீல் வரட்டும் அப்படின்னோடனே ஏகாம்பரம் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னது வக்கீலெல்லாம் வரணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னா சொத்து ஏதாவது கொடுத்துட போகிறாளோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்காப்புல ஏகாம்பரம். அதே மாதிரியே வக்கீல் கரெக்டாக அதே நேரத்துக்கு வந்துடுறாங்க. வந்த வேகத்துக்கு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏம்மா நீங்கள் முடிவு வந்து உறுதியாக இருக்கீங்களா அப்படின்னா, நிச்சயமாக உறுதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை வந்து படிக்க சொல்கிறாங்க. கரெக்டாக ஸ்வேதாக்கு வந்து எல்லா பாதி சொத்தை வந்து கொடுக்குறாங்க. நூறு நாளுக்குள்ளே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஆதி பண்ணிக்கணும், அப்படி இல்லைன்னா சொத்து மொத்தமும் பாதி சொத்து வந்து ஸ்வேதாக்கு போயிடும் அப்படின்னு சொன்னோன்னா அது அதிர்ச்சி ஆகிறாப்புல ஏகாம்பரம். நம்ம கஷ்டப்பட்டதை இவங்க ட்ராமா போட்டே வந்து ஈஸியாக வாங்கிடுறாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறப்ப சொத்து வந்து கரெக்டாக வந்து பத்திரத்தை கொடுத்தோன்னே இவங்க எல்லோரும் சந்தேகப்படுறாங்க. வாங்கி கொடுத்து ஸ்வேதா வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு சாரதா போனதுக்கப்புறம், பாத்தியா நான் எவ்வளோ அசால்ட்டாக வந்து சொத்தை வாங்கினேன்னு, உன்னால் கடைசி வரைக்கும் வந்து வேடிக்கை தான் பார்க்க முடியும் தவிர உன்னால் கிட்ட கூட நெருங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எத்தனை நாள் நிலைக்கும்னு நான் பார்த்துக்கிறேன். ஆதி எங்கள் பக்கம் இருக்கான், நூறு நாளுக்குள்ளே வந்து எப்படியும் நான் வந்து பார்த்துக்கிறேன், எப்படி செய்யணுமோ அதை சிறப்பாக நாங்கள் செய்வோம் அப்படின்னு வைப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்னு ரெண்டு பேரும் பஞ்ச் டைலாக் பேசிட்டு அங்கேருந்து மாடிக்கு போகிறாங்க. அதே சமயத்தில் ஸ்வேதா வந்து அந்த பத்திரத்தை வந்து வேண்டான்ட்டு கரெக்டாக கொடுத்துட்றாங்க. ட்ராமா போட ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தை இந்த சொத்தும் வேணாம் ஒன்றும் வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க, நான் மாமாவை தான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ண முடியலங்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த நான் ஒன்றும் இந்த சொத்துக்காகவும் நகைக்காகவும் ஆசைப்படல, சின்ன வயசுலேருந்தே மாமானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் வந்து இப்படி நடக்கணும்னு நினச்சேன். ஒரு நாள் கூட அவர் கூட வந்து வாழ முடியாமல் போயிடுச்சுங்கிறது தான் என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொன்னோன்னே, பாருமா நீ கவலைப்படாத, உன்னை வந்து நான் வந்து அவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு உண்டான பொறுப்பு முழு பொறுப்பு நான் ஏற்றுக்கிறேன், நிச்சயமாக நான் அவனை வந்து ஆதியை வந்து சம்மதிக்க வைக்கிறேன், முடியுமா அத்தை அப்படின்னா கவலையப்படாத நிச்சயமாக முடியும் அப்படின்னு சொன்னோன்னா சொல்லிட்டு போகிறப்ப கரெக்டாக ஸ்வேதா யோசிக்கிறாங்க, அந்த பொண்ணு யாருன்னு நிச்சயமாக கண்டுபிடிச்சி அவளை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன், எப்போ நீ என்னை பிடிக்கலன்னு அத்தனை பேர் முன்னாடி சொன்னையோ நிச்சயமாக நீ தான் வந்து என்னோடய ஹஸ்பண்டாக இருப்ப, உன்னை வந்து நான் விடவே மாட்டேன் சும்மா அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் காரை வந்து டக்குன்னு நிப்பாட்டுறாப்புல. நம்ம இறங்கினோன்னே தமிழ் பாரதி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க லதா கிட்ட. ஆமாம் எதுக்கு இங்கே நிப்பாட்டுறீங்க, இல்லை நான் முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னோடனே, லதா நீ ஒரு நிமிஷம் வாயேன் அப்படின்னு கூப்பிட்டோன்னே, என்னது தனியாக லதாவை மட்டும் கூட்டிகிட்டு போகிறாப்புல அப்படின்னு பாரதியும் தமிழும் யோசிச்சுட்டு இருக்காங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னோடனே, என்ன சொல்லுங்கள் அப்படின்னோடனே, இல்லை நான் ஒரு லவ்வை பற்றி பேசணும் அப்படின்னோடனே, லதா ஒருவேளை நம்மளை தான் லவ் பண்ணுறேன்னு சொல்லிடுவாரோ, என் ஐயோ பயமாக இருக்கே அப்படின்னோடனே, ஆமாம் கேசவனை வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. கேட்குறப்ப ஆமாம் பிடிக்கும் தான், எம்டியாக இருந்தால் தான் பிடிக்குமா இல்லை சாதாரணமாக இருந்தாலும் பிடிக்குமா அப்படின்னோடனே, எனக்கு எம்டியாக இருக்கணும்னுலாம் அவசியம் இல்லை, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் வந்து தமிழ் வந்து கேட்குறாங்க, ஆமாம் என்ன பேசிகிட்டு இருக்காங்க உங்கள் ஃப்ரெண்டு அப்படின்னோடனே, எனக்கு எப்படி தெரியும் அவங்க ஏதோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கேசவனை கண்டிப்பாக பிடிக்குமா ஏற்றுப்பீங்களா அப்படின்னா, ஆமாம் நான் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறேன் அப்படின்னோடனே டிக்கிலேருந்து கேசவன் க திறந்துட்டு ஹாய் அப்படிங்கிறாங்க. எல்லோரும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி பண்ணிட்டீங்களே, ஏமாற்றிட்டீங்களே, உங்களுக்கு வெக்கமாக இல்லைன்னு லதா திட்டுறாங்க. அதோட இந்த எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.